Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான இன்ஸ்டன்ட் மாங்காய் தொக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது நல்லா கழுவிட்டு தண்ணி போக ஈரம் போக நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க தோலை லேசாக சீவி எடுத்துடலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு நம்ம இந்த மாங்காய் தான் எடுக்கணும்னு இல்லைங்க, நீங்கள் ஊறுகாய் மாங்காய் இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். கொட்டை தெரிகிற அளவுக்கு நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் இந்த மாங்காய் துருவலை அளந்து போட்டுக்கலாம். இது கால் லிட்டர் உடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு இந்த மாங்காய் துருவல் இருக்குங்க. நல்லா அழுத்தி மெஷர் பண்ணும்போது இப்போ நான் வந்து ஒரு கப்புக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். சி சப்போஸ் நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் இதை அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு கப் மாங்காய் துருவலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாங்காய் தொக்காக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஊறுகாயாக இருந்தாலும் சரிங்க, இந்த பொடியை சேர்த்து செய்யும்போது தான் நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் வரும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருங்க. சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் அதே வாணலியில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடு நல்லா ஆறணுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடுகும் வெந்தயமும் வந்து நல்லா வந்து சூடு ஆறிடுச்சு. அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி மட்டும் இந்த மாங்காய் துருவலில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாங்காய் துருவலோட நம்ம வந்து உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கடுகு வெந்தயத்துடைய பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எண்ணெய் வந்து சூடு பண்ணி அதில் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? அந்த எண்ணெய் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெயும் நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாங்காய் துருவலில் இதை வந்து கொட்டிடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஓரளவுக்கு ஊறிடும். நீங்கள் இப்போ உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இது நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் தொக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வெளியிலேயே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்துச்சுன்னா இது கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் கெடாதுங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மாங்காய் தொக்கு ட்ரை பண்ணி பார்த்து இப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.